என் பையன் என்ன இப்படி பொண்டாட்டி தாசனா மாறிட்டான், கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி வந்தவ மாத்திட்டாளே, இதுவே அங்கலாய்ப்பாக இருந்தது ரஞ்சித்தின் அம்மாவிற்கு. இரண்டு குழந்தைகளுக்கு அப்புறமும் கூட இப்படி இவன் அவ சொல்றதுக்கெல்லாம் மாடு மாதிரி தலையாட்டுறானே என ரஞ்சித் வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஆதங்கம்தான். அதே சமயம் உங்க பொண்ணு கௌரிக்கு கிடைச்ச மாதிரி மாப்பிள்ள வேற யாருக்கு கிடைக்கும், அவ எள்ளுன்னா எண்ணன்னு வந்து நிக்கிறானே, வீட்ல அவ்வளோ உதவியா வேற இருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்தே எங்கனாலும் போறாங்க வராங்க, யார் என்ன சொன்னாலும் காதுலயே போட்டுக்காம அப்படி ஒற்றுமையா அவ்வளவு ஒரு அன் இன்பமா இருக்காங்களேன்னு கௌரியின் பக்கத்தில் பேசிக்கொள்வதும் இயல்பாகி போனது. ஆம், ரஞ்சித் அப்படி கேட்பான் கௌரி சொல்வதையெல்லாம். சாப்பாடு ஆர்டர் செய்து சாப்பிடணுமா? சரி என்பான். இப்பவே நைட் ஷோ போகணுமா? அதனால என்ன என புக் செய்து கூட்டி போவான். பீச் போய் காலார நடக்கலாமான்னு கேட்டா வெயிலு மழைன்னு எதையுமே பார்க்காம அவளை பைக்கில் உட்காத்தி வச்சுக்கிட்டு கூட்டு போயிடுவான். இந்த நகை தான் ஆர்டர் பண்ணணும், இதுதான் எனக்கு வேணும்னு கேட்டா போதும், இன்ஸ்டால உடனடியா ஆர்டர் பண்ணிடுவான். இப்படி அவ என்ன சொன்னாலும் அதுக்கு மறு பேச்சோ சரி வராதே அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டோ அவன்கிட்ட வரவே வராது. பார்க்குறவங்களுக்கு இப்படிப்பட்ட பொறுமைசாலி தான் தன்னோட பொண்ணுக்கு கூட அமையணும் அப்படிங்கிற அளவுக்கு பொதுவெளியில இவங்களோட செயல்கள் இருக்கும். ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுருங்க என்று அவ கேட்டா போதும், சரின்னு சொல்லி ஆஃபீஸையும் கூட அவளுக்காக சமாளிக்கிற அளவுக்கு கௌரி பேச்ச தட்டாம கேட்பான் இந்த ரஞ்சித். இவனுக்கு இது போல பொண்டாட்டிய சந்தோஷமா வைக்கிறதுலயே நேரம் போகும், அதே குறிக்கோளா இருக்கிறது அசௌகரியத்தை ஏற்படுத்தாதா அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கே சந்தேகத்தை உண்டு பண்ணும். வீக்கெண்டில் நண்பர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்கேயாவது போலான்னு கேட்டா கூட இருங்கடா கேட்டு சொல்றேன் அப்படின்னு பொறுமையா இருந்து பெர்மிஷன் வாங்கி கடைசி நேரத்துல வந்து சேர்ந்துக்குவான் ஃப்ரெண்ட்ஸோட. இப்படியா கௌரி ரஞ்சித் தம்பதியரின் வாழ்க்கை ரொம்ப ஜாலியா மத்தவங்க பார்வைக்கு பொது வெளியில பொறாமையூட்டும்படி போச்சு. இது எப்படி ரஞ்சித்துக்கு சாத்தியமாகுது அப்படின்னு உங்களுக்கு கூட ஒரு கேள்வி வரும்ல. அது எப்படின்னு ரஞ்சித்தோட பிரைவசி பக்கம் கொஞ்சம் நம்ம திருப்பி பார்க்கலாமா?
ரஞ்சித் இளமை துடிப்புள்ள ஒரு சேட்டைக்கார இளைஞனா சுற்றி கொண்டிருந்த காலம் அது. காலேஜ்ல எல்லாத்துக்கும் எந்த ஹாக்கி டூர்னமெண்ட்னாலும் அதுல அவனும் அந்த குழுல இருப்பான். விடலை பையனான அந்த ரஞ்சித் ஒரு முறை காலேஜ் ஹாக்கி போட்டியில கலந்துக்க கேரளா போறான். அங்க கேம் நல்லாவே போய் கொண்டிருக்கும் போது இவங்க குழுவே முன்னோக்கி போயிட்டு இருந்துச்சு. கண் விழுந்தா போல எதிர் டீம்ல இருந்த ஒரு தடியன் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்ற நேரத்துல ரஞ்சித்தை நோக்கி ஏதோ கேரள கெட்ட வார்த்தையில சொல்ல, ரஞ்சித் கூட இருந்தவங்க எல்லாரும் அதை எதிர்த்து அதே ரேஞ்சில் தமிழ்நாட்டு கெட்ட வார்த்தைகளெல்லாம் இறக்க, வாய் சொல்லு கை கலப்பா மாறி ஹாக்கி ஸ்டிக்கால அடிச்சுக்கிற அளவுக்கு போயிடுச்சு. சில நேர கலைபரத்துல ரஞ்சித்தும் இந்த கலப்புல சேர எதிரணியில இருந்த தடியன் ஹாக்கி ஸ்டிக்கால அவனை ஒரு ஓங்கு ஓங்க ரஞ்சித்துக்கு தகாத இடத்துல பட்டு தவிச்சே போயிட்டான். எப்படியோ மீதி கேமையும் விளையாண்டு வீடு வந்து வந்தாங்க. விளையாட்டு வினையானதுல வீடு வந்து சேர்ந்த ரஞ்சித்துக்கு தகாத இடத்துல பட்ட அலி வடி அடியோட வலி இன்னும் அதிகமாக வீட்டுல யாருக்குமே சொல்லாம பக்கத்துல உள்ள ஒரு டாக்டரை பார்த்து ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சு வலியை போக்கிட்டான். கால மாற்றத்துல அந்த நிகழ்வே அவனுக்கு மறந்து போனாலும் ஏதோ தனக்கு இயலாமை இருப்பதாகவே அவனுக்கு பட்டுது. படிப்பை முடிச்சு வேலையில சேர்ந்தப்புறம் அவனுக்கு திருமண பேச்சை எடுத்தாங்க அவங்க பெற்றோர். ஆனா அவன் தனக்கு இப்போதைக்கு திருமணமே வேண்டாம், வாழ்க்கையில கார் வீடுன்னு செட்டில் ஆனப்புறம் தான் கல்யாணம்னு ஒத்தி போட்டுக்கிட்டே இருந்தான். எதுலையும் சேட்டை எங்கும் சேட்டை அப்படின்னு இருந்த ரஞ்சித் ரொம்பவே இப்பெல்லாம் அமைதியாயிட்டான். அவங்க வீட்டுல எங்க ரஞ்சித் இப்ப ரொம்ப தங்கமா மாறிட்டான், வேலைக்கு போக ஆரம்பிச்ச உடனே பொறுப்பும் தானாவே வந்துருச்சு, இப்ப திருமணம் செஞ்சாதான் சரியா இருக்கும் என திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ரஞ்சித் இருதலை கொள்ளி இரும்பாயிட்டான். மனதுக்குள்ள தான் சரியா இருக்கோமாங்கிற கேள்வி திரும்ப திரும்ப வந்து போச்சு அவனுக்கு. திரும்பவும் ஒரு டாக்டரை பார்த்து தனக்கு நிஜமாவே இயலாமை இருக்கான்னு செக் பண்ணிக்க அவனுக்கு சங்கோஜமா இருந்துச்சு. அதனால கண்ட கண்ட யூடியூப் வீடியோலாம் பார்த்து தனக்கு வெறும் பிரமதான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தனக்கு தானே சமாதானமும் பண்ணிக்கிட்டான். அதோட தினம் ஒரு ஃபோன் பொண்ணு போட்டோவை காட்டி காட்டி நச்சரிக்கும் தன்னோட அம்மா கிட்ட திருமணத்துக்கும் சரின்னு சொல்லிட்டான். நல்ல நாள் பார்த்து கௌரிய பெண் பார்த்து பிடிச்சு போகவே திருமணம் விமர்சையா நடந்துச்சு. கௌரி ரஞ்சித்தை விட ரொம்ப கௌரி வந்து ரொம்ப ரஞ்சித்தை விட ரொம்ப ஃபார்வர்டான பொண்ணா இருந்தா. முதலிரவும் வந்துச்சு. முதலிரவுல ரஞ்சித் அவளோட சகஜமா பேச ஆசைப்பட்டான். ஆனா ஆணுக்குரிய எந்த மாறுதல்களும் அவனுக்கு அப்போ நடக்கல. கௌரியோ இந்த கால பெண்கள் போல கண்டதையும் சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்து எல்லாம் தெரிஞ்சவளே. அவளும் ரஞ்சித்துக்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டா.
ரஞ்சித்தின் கைகளை கோத்துக்கிட்டு அவன்கிட்ட கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசி அந்த முதலிரவுல ரெண்டு பேரும் தூங்கி போயிட்டாங்க. பிறகு ஒவ்வொரு நாளும் இதே போல தாம்பத்திய பந்தத்துல எந்த மாற்றங்களுமே இல்லாது போகவே ரஞ்சித்திடம், கௌரி, இதை பத்தி யாருக்குமே சொல்லாதீங்க, நாமே ஸ்பெஷலிஸ்டுகிட்டலாம் போய் இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு பார்த்துடலான்னு என்ன சொல்லி அவனை டாக்டர் டாக்டரா கூட்டிக்கிட்டு போனான். அதிலிருந்து கௌரி மேல ரஞ்சித்துக்கு பிரியம் பல்மடங்கு உயர்ந்தே போச்சு. இதோட டாக்டர் சொன்ன வழியில ஏதேதோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ரஞ்சித்துக்கு ஐயுஎஃப் மூலமா அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைங்களும் பிறந்தது. தாம்பத்தியங்கிறது வெறும் ஆணும் பெண்ணும் சேர்றது மட்டும் இல்லையே, அதையும் தாண்டி பலதும் இருப்பதை சுட்டி காட்டி ரஞ்சித்துக்கு தைரியம் கொடுத்து அவனை கௌரி முதல் நாள் முதலே தனது கணவனா அங்கீகரிச்சுக்கிட்டா. ஆனா அதுக்கு அவ பேசின விலை ஒன்னே ஒண்ணுதான். அவ என்ன சொன்னாலும் ரஞ்சித் தலை ஆட்டுறது மட்டுமே. அது அவளுக்கும் சாதகமா இருந்துச்சு, ரஞ்சித்துக்கும் மனநிறைவை கொடுத்தது. இரு மனம் இணைஞ்சாலே போதுமே, தாம்பத்தியத்துல வேற என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாமே. என்ன இந்த ஊர் உலகம்தான் அவனை பொண்டாட்டி தாசன்னும் கௌரிய புருஷனை கைக்குள்ள போட்டவன்னும் பேசத்தான் செய்யும். ஆனா அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைய பூதாகரம் பண்ணாம அவங்களே அதற்கே ஒரு தீர்வையும் கண்டு வாழத்தானே செய்யறாங்க. என்ன சொல்றீங்க வாசகர்களே? உங்க கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க.